Mithuna ராசியில் பிறந்தவர்களுக்கான 2026ஆம் ஆண்டுக்கான பலாபலன்கள். இந்த 2026ங்கிறது Mithuna ராசிக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி உச்சத்தோட இந்த வருஷம் துவங்கிறது. வாக்குஸ்தானம் பலப்பெறுகின்றது. ஆனால் நிறைய பேச வேண்டியது இருக்குது. குடும்பத்துக்காக உழைக்கணும். சார் நாங்கள் அப்படி தான் சார் கடந்த 5 வருஷமாக உழைச்சுன்னு இருக்கோம், எங்களுக்குன்னு எதுவும் இல்லை சார்னு சொல்லக்கூடிய நபர்கள் நீங்கள். ஆனால் இப்போது உங்களுக்கு உண்டான அந்த ரெசிப்ரோகேஷன் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். இத்தனை நாளாக குடும்பத்துக்காக நீங்கள் கொடுத்தீங்க, இந்த வருஷம் குடும்பம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயம் நீங்கள் பொது வாழ்க்கையிலையும் ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு வருது. என்ன மாதிரி பொது வாழ்க்கை? பொது வாழ்க்கைன்னா உடனே இப்போ அரசியலில் புகுந்து நான் வட்டம் மாவட்டம் அப்படி வருவேனான்னு கேட்டால் அப்படி இல்லை. அது ஒரு கேட்டகரி இருக்காங்க. ஆனால் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு அடுத்தவங்களால் பாராட்டப்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். தசமஸ்தானத்தில் சனி இருக்காரு. அந்த தசமஸ்தானத்துக்கு குருவின் பார்வை வருஷ பிற்பகுதியில் கிடைக்கிறது. இந்த முதல் 6 மாதம், ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் முதல் 5 மாதம், இந்த முதல் 5 மாதம்ங்கிறது உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்கு. சில புதிய முயற்சிகளில் அடியெடுத்து வைப்பீங்க. வீட்டுக்காக சில முயற்சிகள் எடுப்பீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பீங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய வகையில் இருக்கு. தாயாரின் ஆசைகளை பூர்த்தி செய்து சந்தோஷத்தை கொடுத்து அவருடைய ஆரோக்கியத்தில் நிம்மதியில ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பீங்க. இந்த வருஷம் பதவிக்காக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். உங்க பதவியை நீங்க தக்க வச்சுக்கிறதுக்கு முயற்சி எடுத்து அதில் வெற்றி காண்பீர்கள். முதல் 5 மாதங்கள்ல ஜூன் 1ஆம் தேதி குரு பயிற்சி. இதை ரெண்டா பிரிக்கிறேன் நான். முதல் 5 மாதம், அடுத்த 7 மாதம், 6 மாதம்னு சொல்லலாம். நான் ஃபர்ஸ்ட் 5 மந்த்ஸ், அப்புறம் செகண்ட் ஹாஃப் ஆஃப் 7 மந்த்ஸ். இதில் உங்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்கள், ஹெச்ஆர்ல இருக்கிறவங்க, ஃபினான்ஸில் இருக்கிறவங்க, அதாவது ஃபினான்ஸில் மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்க, சேல்ஸில் இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் வளர்ச்சியை தரக்கூடிய வார்த்தைகளால் விருத்தி ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். வாக்குஸ்தானம் பலமாக இருக்கு. அதனால வார்த்தைகளுக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மிதுன ராசியில பிறந்த குடும்ப தலைவிகள் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். குடும்பத்துல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு சுப நிகழ்வுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய யோகம் ஏற்படும். 5ஆம் இடத்திற்கும் 6ஆம் இடத்திற்கும் இந்த வருஷம் குரு பார்வை கிடைக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதாவது இந்த வருஷ ஆரம்பத்திலேருந்தே உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பிறந்தோர் மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். வியாபாரத்துல புதிய முதலீடுகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. மொத்தத்துல உங்களுக்கு அமோக பலன்கள் ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். இந்த ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகள், அதாவது Mithuna ராசியில பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு கேம்பஸ்ல செலக்ட் ஆயிட்டு உங்களுடைய வேலை வாய்ப்பில் முன்னுரிமை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இதுல சனி 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அதனால உங்களுக்கு கடல் கடந்து பயணிக்கும் வாய்ப்பு ஏற்படும். சிலருக்கு நிலம் சார்ந்த முதலீடுகள் அல்லது வீடு சார்ந்த முதலீடுகள் செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் 2026ங்கிறது Mithuna ராசியில் பிறந்த அனைத்து பிரிவினருக்குமே யோகத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கு. குறிப்பா படிக்கிற குழந்தைகளுக்கு நான் வேலை கிடைக்கும்னு சொல்லிட்டேன். சார் நான் வேலையில் இருக்கேன், எனக்கு நான் வேலை சார் படித்து முடிச்சிட்டேன், வேலை கிடைக்கல, நான் என்ன பண்ணுவேன்? நான் இன்பிட்வீன் ஜாப்ஸ் இருக்கேன், இல்லை ஃப்ரெஷர் சார், நான் டிகிரி முடித்தேன், ஏதோ ரீசன்னால ஒரு 2 அரியர் விழுந்துடுத்து, இப்போ தான் ஒரு வருஷம் கழிச்சு அரியர் முடிச்சிருக்கேன், எனக்கு நேரம் நல்லா இருக்கா அப்படின்னா Mithuna ராசியில் பிறந்தவர்களுக்கு அனைத்து பிரிவினர், அதாவது படித்து வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு, படித்து முடிச்சுட்டு வேலையில் இருந்து இன்பிட்வீன் ஜாப்ஸ் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ வேலை கிடைக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா 2ஆம் இடத்திலிருந்து குரு பார்க்க போறாரு. அதாவது தசமஸ்தானத்தை தன்னுடைய சொந்த வீட்டை. சனியின் பார்வை பலம் அப்படிங்கிறதுனால திருமண விஷயத்துல வருஷ முற்பதியில கொஞ்சம் இழுபறி நிலைமை ஏற்படும். அதாவது முதல் 5 மாதங்கள் தேவையற்ற சங்கடங்கள், அதாவது இந்த திருமண பேச்சுவார்த்தைகள்ல அந்த பொண்ணு பார்த்துருப்பீங்க, இல்லை பையன் பார்த்துருப்பீங்க, மாப்பிள்ளை பார்த்துருப்பீங்க, அவங்கள சுற்றி இருக்கிற உறவுகள் தேவையில்லாத குழப்பங்களை ஏற்படுத்துவாங்க. ஆனால் ஜூன் மாதம் 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி ஆனதுக்கு பிறகு நீங்கள் வேண்டான்னு சொன்னால் கூட திருமணம் நடக்காமல் இருக்காது. திருமண பந்தத்தில் தள்ளிவிடப்படுவீர்கள், அல்லது நீங்களாக போய் வாலண்டியராக போயிட்டு காதல் விஷயத்தில் ப்ரப்போஸ் பண்ணி உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணுறது உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க வீட்டாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அதே சமயம் உங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2026ங்கிறது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. புதிய முயற்சிகளில் நீங்கள் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிப்பீங்க. சார் நான் புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலன்னா திடீர்னு அப் டு பிப்ரவரி மாதம் வரைக்கும், ஜனவரி பிப்ரவரி நான் வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேன்னு சொல்லுவீங்க. மார்ச் மாதத்துலேருந்து உங்களுக்கு யோசனை தோணும், எவனாவது ஒருத்தர் சும்மா இருக்க மாட்டான், அவன் சும்மா கோத்து விடுவான், டேய் நீ பிஸ்னஸ் பண்ணுறா, உனக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணலான்ட்டு. அந்த மாதிரி நல்ல நண்பர்கள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர்களுடைய உதவியை கொண்டும் பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டும் உங்களுக்கு பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு 2026 பிற்பகுதி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த 2026 இந்த Mithuna ராசியில பிறந்த கலைத்துறை நண்பர்கள் தொழில் ரீதியாக வெளிநாட்டு பிரயாணங்களை சந்திக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். நிறைய டிராவல் பண்ணுவீங்க, கொஞ்சம் நஞ்சம் இல்லை. நீங்கள் வந்து லிட்ரலாக சொல்லணும்னா 10 நாள் உங்கள் ஊரில் இருந்தீங்கன்னா மீதி 20 நாள் ஃபாரினில் சுற்றுவீங்க, இல்லாட்டி இந்தியாவில் மற்ற இடத்துல சுற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஹோட்டலில் ஸ்டே பண்ணியே உங்களுக்கு வந்து வீட்டு சாப்பாடுக்காக ஏங்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும். இதில் யார் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க, வேலை மாற்றத்தை எதிர்நோக்கி இருப்பவர்கள். இந்த வேலை மாற்றம் ஹேஸ்டி டெசிஷனாக இருக்கக்கூடாது, அவசரத்தில் முடிவெடுக்கக்கூடாது. நிதானமாக நீங்கள் முடிவெடுத்தீங்கன்னா நல்ல வேலையில் அமரலாம். அவசர கதியில் எடுத்த எங்க விழுத்த எனக்கு பணத்துக்காக நான் போகிறேன் அப்படின்ட்டு போனீங்கன்னா உங்களுக்கு கேப் விழறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முதல் 4-5 மாதங்கள் அந்த மாதிரி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்குது. தந்தை வழியில் நல்ல செய்திகள் வரத்துக்கு உண்டான யோகம் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கியத்தில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வரும். தந்தையுடைய அலுவலக ரீதியாக இருக்கக்கூடிய சங்கடங்கள் விலகும் சூழ்நிலை ஏற்படும். குடும்ப எதிரிகளை கையாளும் விதத்தில் அவர்கள் காணாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுடைய சாமர்த்தியத்தினால எல்லா விதமான சாதகங்களையும் செய்யக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்க போகிறது. நீங்கள் பெட் அனிமல்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா, அதாவது நாய், பூனை இந்த மாதிரி, பசுமாடு இந்த மாதிரி வச்சுருக்கீங்கன்னா அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அரசாங்க ரீதியாக சில குழப்பங்கள் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகன வகையில், இரும்பு சம்பந்தமான வகையில் உங்களுக்கு செலவுகள் வரக்கூடிய வகையில் இருக்குது. வண்டி மாற்றம் ஏற்படலாம், இல்லை வண்டி நீங்கள் பார்க் பண்ணியிருப்பீங்க, எவனாவது வந்து இடிச்சுட்டு போகலாம். இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய வண்டி வாகனத்தை பாதுகாத்து கொள்வதற்கு சூழ்நிலைகள் சாதகமாக இல்லை, அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆனால் அதே சமயம் வருஷ பிற்பகுதியில் உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகள் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். எப்போவோ எங்கேயோ லேண்ட் வாங்கி போட்டிருப்பீங்க, அது உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. திடீர்னு சொந்த வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பு வருது. ஸோ மொத்தத்தில் இந்த வருஷம் உங்களுக்கு வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கும். வேலை வாய்ப்பில் முன்னுரிமை, வேலையில் முன்னேற்றம் போன்ற நல்ல விஷயங்கள் இருக்குது. சொந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுவீங்க, வியாபாரம் பண்ணுவீங்க, வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த Mithuna ராசியில் பிறந்தவர்களுக்கு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். வேலை மாற்றத்தின் காரணமாக வளர்ச்சி ஏற்படுகின்ற ஆண்டாக இருக்கும். ஸோ இந்த 2026ஆம் ஆண்டுக்கான பர்சன்டேஜ் மிதுன ராசிக்குன்னு பார்த்தீங்கன்னா அப் டு மே 31, ஜூன் 1ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு 80% நற்பலன்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் ஜூன் 1ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 31 வரைக்கும் ஒரு சின்ன ஸ்லம்ப் இருக்குது. ஒரு 5%, 75% நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதன் மூலமாக உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். இந்த வருஷத்துக்கான பரிகாரங்கள் நம்ம சொல்லலை, மாசாந்திர பரிகாரங்களை மாசாந்திர பலன்களில் நம்ம சொல்லியிருக்கோம். அதை செஞ்சுட்டு வாங்க, உங்களுக்கு நற்பலன்கள் அமையும். இந்த 2026ஆம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் நற்பலன்கள் அதிகம் நடைபெற வேண்டும், கஷ்டங்கள் நிவர்த்தியாக வேண்டும். அதற்கான அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.